2025ஆம் ஆண்டுக்கான திட்டங்களின் நடைமுறைப்படுத்தலில் முன்னேற்றம் எதிர்பார்க்கப்பட்ட அளவில் இல்லை என சுட்டிக்காட்டிய வடக்கு மாகாண ஆளுநர் என். வேதநாயகன் அவர்கள், அமைச்சின் செயலாளர், திணைக்கள தலைவர்கள் ஒதுக்கப்பட்ட நிதியை ஒதுக்கிய திட்டங்களுக்கு உரிய காலப்பகுதிக்குள் செலவு செய்து முடிக்க வேண்டியது பொறுப்பு என குறிப்பிட்டார். திட்டங்களை உரிய காலத்தில் நடைமுறைப்படுத்தி முடிக்காமல் அதற்கு சாட்டுப்போக்கு சொல்ல வேண்டாம் எனவும் அவர் தெரிவித்தார். வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட மீளாய்வு கூட்டம் இன்று செவ்வாய்க்கிழமை ஆளுநர் தலைமையில் இடம்பெற்றது. ஆரம்பத்தில் கருத்து தெரிவித்த ஆளுநர், நடப்பு ஆண்டின் மூன்றில் ஒரு காலம் நிறைவடைந்துள்ள நிலையில் திட்டங்களின் முன்னேற்றம் எதிர்பார்க்கப்பட்ட அளவில் இல்லாமல் உள்ளது. எமது மாகாணத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியை முழுமையாக செலவு செய்வதுடன் அடுத்த ஆண்டு அதிகளவு நிதியை கோர வேண்டும். அமைச்சுக்களின் செயலாளர்கள், திணைக்கள தலைவர்களது தலைமைத்துவத்தின் கீழ்தான் இந்த திட்டங்களின் நடைமுறையாக்கத்தின் வெற்றி தங்கியிருக்கிறது. கடந்த மீளாய்வு கூட்டத்தில் தெரிவித்ததைப் போல திட்டங்களின் நடைமுறையாக்கங்களை செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள் நேரடியாக சென்று பார்வையிடுவதுடன் 2 வாரங்களுக்கு ஒரு தடவை மீளாய்வு கூட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். திட்டங்களுக்கான ஒப்பந்தக்காரர்களை தெரிவு செய்யும் போது அவதானம் தேவை. குறைந்த விலையில் கேள்விக்கூறலை சமர்ப்பித்து ஒப்பந்தத்தை பெற்றுக்கொண்ட பின்னர் அதை நடைமுறைப்படுத்தாமல் விட்டுவிடுவார்கள்.